ஆள பிறந்த ஆளடி சொல்றேன்னு சொல்லிட்டு பாரு.
அம்மா செங்காட்டு செங்காட்டு நீலியம்மா, ஏ செட்டி வேலி, என் மறித்த வேலை, மாபூச என் கொண்ட வேலை, மாயக்காரி என் கோலக்காரி, மாயக்காரி கோலக்காரி, அம்மா கோலக்காரி, எங்க முப்பந்தல் இசக்கி அம்மா கோலக்காரி. அம்மா கல்லுகட்டை பிள்ளையாக்கி இசக்கி அம்மா அவ பக்கத்தில் இருக்கிறவ பிள்ளையாகிய அவ மாபூசிய வாங்கி கொண்டு ஆளடிமை பிடிப்பதற்கு அம்மையான இசக்கி அம்மா 1008 சிவதலமும் 108 திருப்பதியும் வேண்டியதோர் வரங்கள் எல்லாம் வாங்கி கொண்டு அம்மை இசக்கி அம்மா முப்பந்தல் இசக்கி அம்மா 1008 சிவதலமும் 108 திருப்பதியும் தானே சுத்தி வந்து நாட்டிலேயோ நல்ல நாடு நாவலர்கள் போற்றும் நாடு என் கோடமலை என் குழந்தை சனல் என் மானிருந்து மானிருந்து விளையாடும் மயிலிருந்து விரித்தாடும் தேனிருந்து கரிசுரி செல்வம் உள்ள நாடாக விளங்கும் செம்மங்குடியிருப்பு மாநகரிலே சான்றோர் மக்களை வாழ வைக்க வந்த அழகாக அம்மா இசக்கி அம்மா வந்த நாள் முதலாகவே முள்ளும் முறியாமல் முறிந்த கொப்பு வாடிடாமல் செம்பு முறியாமல் புலிகாத்து வீசிடாமல் அம்மை இசக்கி அம்மா காத்து வருகிற.
மங்கள வாலியவே வலியது பாடுவதற்கு பாலரஸ்வதிய எந்தனக்கு மிகவே வாழ்க. பால்கடலில பால்கடலில் பள்ளி கொண்ட பச்சமாருளாலே இவர்களெல்லாம் மிகவே வாழ்க. கோயில் கொடி வாழ்க வாழ்க, குமரங்கள் வாழ்க வாழ்க,
வாழ்க வாழ்க குமரத்தாடி வாழ்க வாழ்க.
கொலகுடுத்த ஊரவர்கள் கோடிக்காலம் வாழ்க வாழ்க.
ஊரவர்கள் கோடிக்கால வாழ வேண்டும்.
பத்திரகாளி பாதமெல்லாம் பவுசோடு வாழ்க வாழ்க.
காளி பாடல்கள் எல்லாம் புகழுடைய வாழ்க வாழ்க.
நாடாறு மக்கள் எல்லாம் நலமுடனே வாழ்க வாழ்க. இந்த அலங்காரம் செய்தவர்கள் அன்போடு வாழ்க வாழ்க.
அன்புடனே வாழ்க வாழ்க.
ஆடின கொம்மரங்கள் அத்தனை பேரும் வாழ்க வாழ்க.
குமரத்தாடி அன்புடனே வாழ்க வாழ்க.
அவங்க அட்வான்ஸ் தந்தவர்கள் அன்போடு வாழ்க வாழ்க.
தந்தவர்கள் அன்புடனே வாழ்க வாழ்க.
இந்த பந்தல்லாது போட்டவர்கள் பலகாலம் வாழ்க வாழ்க.
போட்டவர்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்க.
பந்தலில பார்க்க வந்த பல ஜனங்கள் வாழ்க வாழ்க.
பார்க்க வந்த பலசனங்கள் வாழ்க வாழ்க.
ஐயா பொங்கலிட்ட தாய்மார்கள் புகழோடு வாழ்க வாழ்க.
தாய்மார்கள் புகழுடனே வாழ்க வாழ்க.
என் உலக இட்ட மாதர் எல்லாம் கோடி காலம் வாழ்க வாழ்க.
கோடி காலம் வாழ
என் மேல ஈச கலைஞர்களும் மேன்முடனே வாழ்க வாழ்க.
இசை கலைஞர்கள் எல்லாம் வாழ்க வாழ்க.
இந்த ஒளி ஒளி அமைத்தவர்கள் ஒய்யாரம்மா வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க.
ஐயா வந்த வேறு வாழ்க வாழ்க, வராத வேறு வாழ்க வாழ்க.
வாழ்க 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 வாழ்க.
ஏ பட்டி பெருக வேண்டும், பால் போல பொங்க வேண்டும்.
நல்ல பெருக வேண்டும் பால்பானை பொங்க
ஐயா பாலாறு நெய்யாறு பவுசோடு ஈடேற.
பாலாறு நெய்யாறு புகழுடனே
ஐயா காடெல்லாம் கதிர் விளைந்து வீடெல்லாம் பொன்சொரிந்து. ஐயா வீடெல்லாம் பொன்சொரிந்து வேற விக்கிற வந்திடாமல்.
வீடெல்லாம் பொன்னுழைந்து வேற வைக்கணும் வந்தடா.
ஐயா மூதேவி சீதேவி இருவருமே உடன் பிறந்தால்.
தேவி சீதேவி இருவரும்
ஐயா மூதேவி முறிந்து போக சீதேவி நின்றிழந்த.
தேவி புரிந்தோட.